வணக்கம் சகோதரிகளே. இன்றைக்குள்ள பெண்களை எடுத்துக்கிட்டோன்னா எந்த பொண்ணை பார்த்தாலும் நிம்மதி இல்லை, டென்ஷனாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, இதே தான் சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறனால அவங்க மனசு பாதிக்கப்படுறதோட மட்டும் இல்லாமல் உடல்நிலை கூட பாதிக்கப்படுது. இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், நான் சொல்கிறக்கூடிய இந்த 6 அறிவுன்னு சொல்லுவாங்கல்ல மனிதர்களுக்கு, அதே மாதிரி பெண்கள் இந்த 6 குணங்களோடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் இருக்கலாம். வாங்க அந்த 6 குணங்கள் என்னன்னு பார்க்கலாம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பெண்கள் இந்த 6 குணங்களோடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த குணங்கள் என்னன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் தாங்க. உங்கள்கிட்ட இந்த குணங்கள் இருந்து நீங்கள் அதை மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் கமெண்டில் சொல்லுங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, நான் இந்த குணங்களை பற்றி பேசுகிறேன், என்கிட்ட அந்த குணங்கள் இல்லை அல்லது இருந்துச்சு நான் மாற்றிக்கிட்டேன்னு நான் சொல்கிறேன். ஆனால் உங்களை பற்றி எனக்கு தெரியாதுல்ல, அதனால் நீங்கள் கமெண்டில் சொன்னால் தான் தெரியும். அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க 6 குணங்கள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து யாரோடையும் பெண்கள் நாம் யாரோடையும் நம்மளை கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. நாம் நமக்கு ஸ்பெஷல் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாது. நமக்கு வந்து வெளியில் யாரையாவது பார்க்கும்போது அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க அந்த மாதிரி தோணும். ஆனால் வந்து உண்மையிலேயே அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அவங்க எவ்வளோ கஷ்டத்தோடு இருக்காங்கன்னு தெரியும். அதனால நம்ம வீணாக வேஸ்ட்டாக நம்ம டைமை வேஸ்ட்டு பண்ணி அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, நாம் நிம்மதி இல்லை இப்படின்னு கம்பேர் பண்ணவே கூடாது. இன்னும் சில பேர் என்னென்னா அவங்களுக்கு கீழே இருக்கவங்கள பார்த்து கம்பேர் பண்ணி அவங்களோட நம்ம நல்லா இருக்கிறோம் அந்த மாதிரி நினச்சி கர்வம். இது வந்து தேவையில்லாத கர்வத்தையும் டென்ஷனையும் நம்ம அடுத்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போக முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து யாரோடையும் நம்மளை கம்பேர் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணிக்கலாம், அவங்க கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க, அதனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் நம்ம நிலைமையிலேருந்து அடுத்த நிலைமைக்கு போகணுன்னா கஷ்டப்பட்டு உழைக்கணும். அந்த இதை வேணால் நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி தேவையில்லாமல் நம்ம யாரோடையும் நம்மளை கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. ரெண்டாவது முக்கியமான குணம் என்னன்னு சொன்னால் பொறாமைப்படவே கூடாது. இந்த பொறாமைப்படுறது வந்து தேவையில்லாத நமக்கு தாழ்வு மனப்பான்மையை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடும். இதனால் நம்ம அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. இந்த பொறாமை குணம்தான் எல்லா இதுக்குமே முக்கிய காரணம். நிம்மதி இல்லை, டென்ஷன், டிப்ரெஷன் எல்லாத்துக்குமே இதே தான். இந்த பொறாமைப்படவங்களுக்கு பாருங்கள் ரொம்ப கோபம் வரும். அதனால் கோபத்தையும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. தேவையே இல்லாமல் கோபப்படுவாங்க. இதனால் வீட்டுக்குள்ளே இருக்க நிம்மதியும் சந்தோஷமும் காணாமல் போகும். தயவுசெய்து நீங்கள் யாராவது பொறாமை குணம் இருந்துச்சுன்னா அதை தயவுசெய்து மாற்றிக்கோங்க.
அப்புறம் மூணாவது என்ன, நமக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை பற்றி வெளியில் சொல்லவே கூடாது. ஆனால் சொல்லுவாங்க, நம்ம மனசில் இருக்க பாரத்தை யாருக்கிட்டையாவது பேசி தீர்த்துக்கிட்டால் தான் நம்ம மன பாரம் குறையும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போத்த சூழ்நிலைக்கு அது கிடையவே கிடையாது. நாம் நம்மளோட பிரச்சனையை வெளியில் சொல்கிறதுனால நம்மளோட பாரத்தை நாம் அதிகப்படுத்துகிறோம், அப்படி தான் ஆகுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹஸ்பண்ட் பற்றி நம்ம பிரச்சனைகளை பற்றி வெளியில் சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவுமே சேஃபு தான். சின்ன சின்ன தியானம் மெடிடேஷன் பண்ணுறதுனால நம்ம வந்து அதை குறைச்சிக்கலாம். பிரச்சனைன்னு சொல்கிறது இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போகும். நம்ம ஆனால் அந்த பிரச்சனையை வெளியில் சொல்லும்போது அது ஒரு தீராத பிரச்சனையாக மாறிடும். அதனால் கண்டிப்பாக இதை பற்றி வெளியில் பேசவே பேசாதீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனைக்கு மூணாவது நபர்கிட்ட தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. அவங்க பிரச்சனையை பெருசுப்படுத்தி தான் விடுவாங்களே தவிர எப்போவுமே அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ண போகிறதே இல்லை. அதனால் அந்த தேவையில்லாமல் சொல்லி நம்மளை நாமளே தாழ்த்திக்க வேண்டாம். நாலாவது பற்றி பார்க்கலாம். நாம் சொந்தக்காரங்கிட்ட அல்லது வந்து நம்ம கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசில் மாமியார்கிட்ட நிறைய அவமானங்கள் எல்லாம் பட்டிருப்போம், ஏமாற்றங்கள் எல்லாம் நமக்கு வந்திருக்கும். அதை பற்றி இப்போ நம்ம அதை பேசக்கூடாது தேவையில்லாமல். இப்போ நம்ம பழகுறவங்ககிட்ட அதை பற்றி சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம மேலே இருக்க மரியாதை ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். நம்ம படக்கூடிய அவமானத்தை எப்போவுமே வெளியே சொல்லவே கூடாது. அவமானம் சொல்கிறது மீன்ஸ் தெரியுதுல, நம்ம இப்போ ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், அவங்கள நம்மளை மதிக்கிறது இல்லை, அவமரியாதையாக நடத்துவாங்க, நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. அப்போ நமக்கு வந்து நம்மளை அவங்க அவமானப்படுத்துகிறாங்க அந்த மாதிரி தான் தோணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட அதை பற்றி பெருசாக பேசி நாமளே நம்மளோட மரியாதையை கெடுத்துக்க கூடாது. இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் அஞ்சாவது குணம் என்னன்னு சொன்னால், நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறது. இப்போ நம்ம நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், அங்கே ரொம்ப எதிர்பார்த்துட்டு போகிறது, எல்லோரும் நம்மகிட்ட நல்லா நமக்கு ஹாப்பியாக வர்றது மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டு நம்ம அங்கே போவோம். ஆனால் வந்து அது மாதிரி அமையாது. அப்படிங்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும். நிறைய ஃபங்க்ஷன் வீட்டில் என்னை யாரும் மதிக்கலை, என்னை யாரும் கேர் பண்ணலை அப்படின்னு சொல்கிறதுக்கு மெயின் ரீசனே இதுதான். நம்ம ரொம்ப அளவுக்கு அதிகமாக எதிர்பார்த்துட்டு போகும்போது அவங்க எவ்வளவு மரியாதை நமக்கு தந்தாலும் அது குறைவாக தான் தெரியும். அதனால் எப்போவுமே நம்மளோட எதிர்பார்ப்பை ரொம்ப கம்மி பண்ணிக்கணும், குறைச்சிக்கணும். ரொம்ப எதிர்பார்த்து கற்பனை அந்த மாதிரிலாம் வளர்த்துக்கக்கூடாது. எது ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வருமோ அது மாதிரி நினச்சிக்கணும். எப்போவுமே நம்ம சொல்லுவாங்க பெரியவங்க, எங்கே எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கோ அங்கே ஏமாற்றம் எப்போதும் அதிகமாகவே இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. அதனால் நம்ம எதிர்பார்ப்பை குறைக்கும் போது ஏமாற்றம் ரொம்ப கம்மியாகும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நடந்தது. நான் முன்னாடி ரொம்ப எங்கே போனாலுமே அதுக்கு முன்னாடி நாளும் ரொம்ப கற்பனை, ரொம்ப எதிர்பார்ப்போடு போவேன். இப்போ எதிர்பார்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். என்னோடய ஏமாற்றமும் எனக்கு குறைஞ்சிருக்கு. ஏமாற்றம் இல்லைன்னே சொல்லலாம். உங்களுக்கும் இதே மாதிரி இருந்துச்சு, நீங்கள் ஏதாவது குணத்தை மாற்றிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பேடு ஹேபிட் எனக்கும் இருந்துச்சுன்னா நானும் கண்டிப்பாக மாற்றிக்கிறேன்.
ஆறாவது குணம் என்னென்னா, இப்போ இருக்க பெண்கள் இந்த குழந்தை வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. முன்னாடியெல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும், கூட்டு குடும்பமாக இருக்கும், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ குழந்தை வளர்க்குறதுக்கு யாருமே ரொம்ப சப்போர்ட் இல்லை. இது அவங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். நீங்கள் கவலையே படக்கூடாது. இது வந்து நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்னு நினச்சிக்கலாம். வேணா வந்து இந்த குழந்தை இதெல்லாம் ஸ்வீட் மெமரிஸ். நம்ம குழந்தைங்க வளர்ந்தப்புறம் நமக்கு இந்த இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை தான் கிடைக்கும். அதனால் அதை என்ஜாய் பண்ணி நமக்கு யாரும் சப்போர்ட் இல்லையே அப்படின்னு யோசிக்காமல், இனிமேல் இந்த லைஃப் நமக்கு திரும்ப வராது. இந்த குழந்தைங்க 1 வயசு 2 வயசு இந்த சேட்டைகளெல்லாம் நம்ம அனுபவித்து நல்ல இதாக பார்த்துக்கணும். அப்படிங்கும்போது அது நமக்கு ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். குழந்தைங்க வளர்க்க சப்போர்ட் இல்லைன்னு சொல்லி அதையே நினச்சி மனசுக்குள்ளே டிப்ரெஷன் ஆகக்கூடாது. தனியாக இருக்க பெண்கள் நிறைய பேர் குழந்தை வளர்க்குறதுக்காக சப்போர்ட்டுக்கு ஆள் வச்சுருக்காங்க வேலைக்கு மாதிரி. ஆனால் அவங்க இதுலேயே நீங்கள் விடவே கூடாது. நீங்களே ரொம்ப கவனமாக குழந்தைங்கள வளர்க்கணும். குழந்தைங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், குழந்தைங்களோட இந்த குழந்தைத்தனமான இந்த ஏஜ் வந்து திரும்ப வராது நமக்கு. நம்ம எந்த ஏஜ் ஆனாலும் நம்ம இதை யோசித்து பார்க்கும்போது நமக்கு நல்ல ஸ்வீட் மெமரிஸாக தான் இருக்கும். அதனால குழந்தை வளர்க்குறத ஒரு டிப்ரெஷனாகவே நினைக்காம ரொம்ப என்ஜாய் பண்ணி வளர்க்கணும். அப்போ அது கூட நமக்கு நல்ல ஹாப்பினஸை தரும். இதுதான் பெண்கள் இந்த 6 குணத்தோடு இருந்தனாங்களே போதும், அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த குணங்கள் இருக்கா? இல்லை முன்னாடி இருந்து நீங்கள் ஏதாவது குணங்கள் மாற்றிருக்கீங்களா? இல்லை உங்கள்கிட்ட வேறு ஏதாவது பேடு ஹேபிட் இருந்து அதை மாற்றிங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.